அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். இன்று பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை தக்காளி விலை நிலவரங்களை பார்ப்போம். மதனப்பள்ளி இருபத்தி ஏழு எட்டு கிலோ எடை வரும் கிரேட்டின் விலை முதல் ரகம் எழுநூற்றி இருபது ரூபாய் சென்றுள்ளது. Top and top. மூன்றாவது ரகம் முந்நூறு முதல் நானூற்றி ஐம்பதும், இரண்டாவது ரகம் நானூற்றி ஐம்பதற்கு மேல் அறுநூறு ரூபாய் வரையும், ஃபஸ்ட் ரகம் டாப் அண்ட் டாப் எழுநூற்றி இருபது வரையும் சென்றுள்ளது. அதேபோல் அனந்தப்பூர் பதினஞ்சு கிலோ எடை கொண்ட கிரேட்டின் விலை மூன்றாவது ரகம் நூறு முதல் இருநூறு ரூபாயும், இரண்டாவது ரகம் இருநூறு ரூபாய் முதல் முந்நூறு ரூபாய் வரையும், ஃபஸ்ட் ரகம் முந்நூறு ரூபாய்க்கு மேல் நானூறு ரூபாய் வரையும் விற்றுள்ளது. அதேபோல் சிந்தாமணி முதல் தரமானது நானூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாய் டாப் சென்றுள்ளது. மூன்றாவது ரகம் நூறு முதல் இருநூறும், இரண்டாவது ரகம் இருநூறு முதல் முந்நூறு ரூபாயும், முதல் தரமான தக்காளி முந்நூறு முதல் நானூறு ரூபாய் வரையும் சென்றுள்ளது. பதினஞ்சு கிலோ பாக்ஸ். கலக்கடா பதினஞ்சு கிலோ பாக்ஸ் நூறு முதல் நூற்றி எழுபது வரை மூன்றாவது ரகமும், நூற்றி எழுபது முதல் இருநூற்றி ஐம்பது ரூபாய் வரை இரண்டாவது ரகமும், இருநூற்றி ஐம்பதுக்கு மேல் முந்நூற்றி இருபது வரை முதல் தரமான தக்காளியும் டாப் அண்ட் டாப் முந்நூற்றி ஐம்பது ரூபாயும் கலக்கடா தக்காளி சென்றுள்ளது. இது தமிழகத்திற்கான கலர் தக்காளி விற்கும் மார்க்கெட். அதேபோல் கோலார் கோலார் மார்க்கெட் பதினஞ்சு கிலோ எடை கொண்ட தக்காளி மூன்றாவது ரகம் நூறு முதல் இருநூறும், இரண்டாவது ரகம் இருநூறு முதல் முந்நூறும், முதல் தரமான தக்காளி முந்நூறு முதல் நானூறும், டாப் அண்ட் டாப் நானூற்றி இருபது முப்பது கூட சென்றுள்ளது. இது முற்றிலும் பார்சல் குவாலிட்டி தக்காளி. அதேபோல் கலிகிரி மார்க்கெட் பதினஞ்சு கிலோ பாக்ஸ் எடை கொண்ட தக்காளியின் விலை நூறு முதல் நூற்றி எண்பது மூன்றாவது ரகமும், நூற்றி எண்பது முதல் இருநூற்றி ஐம்பது வரை இரண்டாவது ரகமும், இருநூற்றி ஐம்பது முதல் முந்நூற்றி இருபது முப்பது வரை முதல் தரமான தக்காளியும் டாப் அண்ட் டாப் முந்நூற்றி ஐம்பது அறுபது வரையும் கூட சென்றுள்ளது கலிகிரி மார்க்கெட். புங்கனூர் மார்க்கெட் பதினஞ்சு கிலோ பாக்ஸ் எழுபது முதல் நூற்றி ஐம்பது வரையும் மூன்றாவது ரகமும், நூற்றி ஐம்பது முதல் இருநூற்றி இருபது வரை இரண்டாவது ரகமும், இருநூற்றி இருபதுக்கு மேல் இருநூற்றி எழுபது எண்பது வரை முதல் தரமான தக்காளியும் டாப் முந்நூறும் விற்றுள்ளது. இது முற்றிலும் தமிழகத்திற்கான கலர் தக்காளி. அதேபோல் ஒட்டுப்பள்ளி மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் பதினஞ்சு கிலோ எடை கொண்ட பாக்ஸ் மூன்றாவது ரகம் நூறு முதல் இருநூறும், இரண்டாவது ரகம் இருநூறு முதல் முந்நூறும், முதல் தரமான தக்காளி முந்நூறுக்கு மேல் நானூறு வரையும் விற்றுள்ளது. மேக்சிமம் இதில் தமிழகத்திற்கான கலர் தக்காளி என்பது இருநூற்றி ஐம்பதுக்கு மேல் முந்நூறு முந்நூற்றி இருபது முப்பது வரை சென்றுள்ளது ஒட்டப்பள்ளி. பார்சல் தக்காளி நானூறுரூவா வரை சென்றுள்ளது. அதேபோல் பழமனேரி எடுத்துக்கொண்டால் பதினஞ்சு கிலோ பாக்ஸ் எழுபது முதல் நூற்றி ஐம்பது வரை மூன்றாவது ரகமும், இருநூற்றி ஐம்பதுக்கு மேல் இருநூற்றி இருபது ரூபாய் வரை இரண்டாவது ரகமும், இருநூற்றி இருபதுக்கு மேல் டாப் அண்ட் டாப் இருநூற்றி எழுபது எண்பது முந்நூறுரூவாய் டாப் சென்றுள்ளது. இருநூற்றி எழுபது எண்பது ரூபாய் தமிழகத்திற்கான கலர் தக்காளி பெஸ்ட் குவாலிட்டி இருநூற்றி இருபதுக்கு மேல் இருநூற்றி எழுபது வரை மட்டுமே டாப் அண்ட் டாப் முந்நூறுரூவாய் சென்றுள்ளது. இதிலிருந்து நாம் அறிவது, தமிழகத்திற்கான தக்காளி அனைத்து ஊர்களிலும் இருநூற்றி ஐம்பது முதல் முந்நூறு வரை கலர் விற்கும் மார்க்கெட்டில், கொஞ்சம் காய்வட்டு பார்சல் உள்ள இடத்தில் முந்நூற்றி இருபது முப்பது வரை ஐம்பது வரை கூட கலர் தக்காளி பெஸ்ட் குவாலிட்டி சென்றுள்ளது. பார்சல் குவாலிட்டி விற்கும் ஊர் அனைத்தும் கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பதுக்கு மேல் நானூறு நானூற்றி இருபது முப்பது வரை சென்றுள்ளது என்பதையும் அறியவும். காய்வட்டு தக்காளிக்கு விலை அதிகம். நன்றி, வணக்கம்.